Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரைடே அன்னைக்கு வந்து பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், கோவிலுக்கு போயிருந்தோம், பெருமாள் கோவிலுக்கு. இந்த பெருமாள் கோவில் எங்கே இருக்குன்னா, 108 திவ்ய தேசங்களில் ஒன்று தாங்க இந்த பெருமாள் கோவில். அவ்வளோ சக்தி வாய்ந்த பெருமாள் கோவில். ஸ்ரீமுஷ்ணத்தில் ஸ்ரீ பூவராக பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக தோன்றின இடத்துக்கு தான் நான் இன்னைக்கு போயிருக்கேன். அதாவது ஃப்ரைடே போயிருந்தேன். இந்த கோவிலை பற்றி டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா இன்னொரு வீடியோவில் நான் லாங்காக ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீ பூவராக சுவாமி கோவிலுக்கு போயிருந்தேன். அன்னைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை பஞ்சமி. அன்னைக்கு வந்து வாராகி அம்மனையும் தரிசிச்சுட்டு பக்கத்தில் இருக்க நாகாத்தம்மன் அவங்கள்ட்டெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலில், இந்த கோவில் வீடியோ நான் ஆல்ரெடி அம்மா கூட போனப்போ ஷேர் பண்ணியிருந்தேன். அதை வேணால் ஐகார்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்புறமும் இந்த கோவிலை பற்றிய டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து இன்னொரு நாள் லாங் வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணுறேன் ஹிஸ்ட்ரியோட. உங்களுக்கு யாராவது வேணும்னா மேப்போட லொக்கேஷனோட ஷேர் பண்ணுறேன் இன்னொரு நாள். பூவராக சுவாமி டெம்பிள் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கோவில். இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் கோவில் அப்படியே பேக் சைடு பார்த்திங்கன்னா சிவன் கோவிலும் இருக்கும். பக்கத்தில் பெரிய குளம், ஆலமரம்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுக்க டைம் இல்லை. நாங்கள் போனது பார்த்திங்கன்னா நட சாத்துற டைம்ங்கிறதால அவசர அவசரமாக சாமி கும்பிட்டுட்டு வேகமாக வந்துட்டோம். கோவில் வந்து ரொம்ப அமைதியாக ப்ளசண்ட்டாக இருக்குங்க. உள்ளே போனதும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். நமக்கு வந்து பெருமாள் கோவில்னாலே தனி ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு பாப்பாவுக்கு வந்து கிறிஸ்மஸ் டே செலப்ரேஷன் இருக்குது. ஹேர் பேண்ட் வந்து பாப்பாவுக்கு மேக் பண்ணேன். நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ் செலப்ரேஷன் இருக்குது பாப்பா ஸ்கூலில். அதுக்காக வந்து ப்ளூ கலர் வந்து கவுனு, அந்த கவுனுக்கு ஆப்டாக வந்து இந்த blue colour hair bow ready பண்ணலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி வந்து நெக் கிளாத் போட்டு கவர் பண்ணிட்டேன். ப்ளஸ் இது வந்து செட் ஆகிறதுக்காக துணி காய வைப்போம்ல கிளிப்பு, அதை போட்டு கிளிப்புக்காக இந்த ஃப்ளீட் ஷீட் வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த நெட் இருக்கு இல்லையா, நெட் கிளாத், அதில் வந்து இந்த ஹேர் பவ் செஞ்சு அதுக்கு மேலே இந்த ஒயிட் கலர் இந்த ஸ்டோன் வச்சுருக்கேன். இதை வந்து அதில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் டச் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். உங்களுக்கு இதே மாதிரி ஹேர் பவ் வீடியோ வந்து ஃபுல்லாக வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இதோடைய ஃபுல்லாக வந்து நான் முடிச்சுட்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். இது வேறு மல்லிப்பூ ஜாஸ்மின் ஃப்ளவர் வந்து ஹேர் கிளிப் செய்யறதுக்காக வச்சுருந்தேன்.
இங்கே பாருங்க, நிறைய நிறைய
இதெல்லாம் நிறையா இருக்குது.
நீ போய் படிமா, நாளைக்கு எக்ஸாமுங்க. மார்னிங் வந்து இவிஎஸ் இருக்குது, ஈவினிங் வந்து செலப்ரேஷன் இருக்குது. சரி அவளை படிக்க வச்சுட்டே நம்மளும் இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இது வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. இப்போ இது வந்து இது ரெடி ஆகிட்டுருக்கு. இது ஒரு 10 நிமிஷம் அந்த க்ளூ காயில் வரைக்கும் பிடிச்சிட்டு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு நான் என்ன க்ளூ யூஸ் பண்ணுறேன்னா B7000 clue தாங்க யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த ஹேர் பவ்வை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்கு காட்டுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த B7000 glue எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த இடத்துலையா வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த ஹாஃப் பீட் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்படி ப்ளேஸ் பண்ணிடணும். ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம கையெடுத்துடணும். அதே மாதிரி வந்து இங்கே நமக்கு, ஐயோ நான் ஒரு கையால் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கல, அது கீழே விழுந்துருச்சு.
நான் ஹெல்ப் பண்ணட்டாமா?
வேணாம், நீ போய் படி, அம்மா பார்த்துக்கலாம். நீ நவருமா, நீ போய் படி.
ஹெல்ப் பண்ணுறேன்.
இப்போ வந்து பீட் நான் வந்து க்ளூ வச்சுட்டேன். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே வச்சு விட்டுறேன். அது ஒரு க்ளூ, இன்னொரு ஹாஃப் ஸ்டோன். ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ வித்து ஒயிட்டு, அதனால் நான் ப்ளூ ஒயிட் காம்பினேஷன்லேயே hairbow மேக் பண்ணுறேன்.
கடகடன் வேலை முடிஞ்சிச்சு.
நெக்ஸ்ட் வந்து இந்த ஒயிட் கலர் வச்சு முடிச்சிட்டேன் இல்லையா. இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா இதுக்கு இடையில இது சின்ன சின்ன ஸ்டோன் இருக்கும், அந்த ஸ்டோனெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். எந்த மாதிரி ஸ்டோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த மாதிரி இல்லை ஏதாவது ஒரு மல்டி கலர் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது க்ரீன். க்ரீன் க்ளூ வந்து கையில் பட்டுச்சுன்னா திருப்பி நமக்கு வந்து வைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். ஒரு க்ரீன் ப்ளஸ் என்ன வைக்கலாம், அடுத்தது வந்து பிங்க் வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிங்க், அடுத்தது ஒரு பிங்க், அடுத்தது ஒரு ப்ளூ.
அடுத்தது ஒரு ப்ளூ, அடுத்ததும் ஒரு ப்ளூ வச்சுருக்கேன். இப்படி வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து இந்த கத்திரிக்கோல் இருக்கும், இதை வச்சு அந்த நூலை எடுத்துடலாம். இப்படி கட் பண்ணி கட் பண்ணி விட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இதெல்லாம் நம்ம கையால் எடுத்து விட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இந்த க்ளூ மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நமக்கு வரும். இப்போ இது பண்ணி விட்டுட்டு ப்ளஸ் வந்து கொஞ்சம் கோல்டு கலர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே இப்படி இப்படி சுற்றி லைட்டாக அப்படியே ஸ்பார்க்கிள் ஆகும். வெயிலில் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஜொலிக்கும். அதுக்காக தான் அப்படியே இப்படி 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 ஸ்டோன் வச்சு விட்டுடலாம். எனக்கு நிறையா இந்த மாதிரிலாம் செய்ய நிறையா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக தலைக்கீழ போயிடுச்சு. இப்போ வந்து நான் வெறும் கோல்டன் கலர் மட்டும் எடுத்துக்கிட்டேன். என்ன கலர்? கோல்டன் கலர் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இது அப்படியே வச்சு வச்சு ஃபினிஷ் பண்ணிடலாம். So many disturbance. அடுத்தது ஒரு கோல்டன் கலர், அப்புறம் ஒரு கோல்டன் கலர், அப்புறமும் ஒரு கோல்டன் கலர், அப்புறமும் ஒரு கோல்டன் கலர். நம்ம எங்கெங்கெல்லாம் க்ளூ ஒட்டியிருந்தோமோ அந்தந்த இடத்துலலாம் வந்து கோல்டன் கலர் வச்சுக்கலாம். கோல்டன் கலர் ஒட்டினா அழகாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஒயிட் ஒட்டினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். Healthy body and mind. இந்த இடத்துல ஒரு white colour half bead stone ஒட்டினா நல்லாயிருக்கும்னு என்னுடைய மைண்டுக்கு தோணுது. அதனால் நான் இந்த இடத்துல ஒரு ஹாஃப் பீட் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். படிங்க பாப்பா, படிங்க.
Okay mummy.
First படிக்கணும், அதுக்கப்புறம் தான் டான்ஸ். ஆக்சுவலாக அவங்க ஸ்கூலில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, படிக்கிற பசங்களை மட்டும்தான் டான்ஸில் வந்து சேர்க்க சொல்லியிருக்காங்களாம். அதாவது கொஞ்சம் படிக்கிற பசங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே படிப்பாங்க. நான் அதை பற்றி குறை சொல்ல வரல, ஜென்ரலாக சொன்னேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஆகிடுச்சி. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சொல்லுங்கள். How is it? நல்லாயிருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு இல்லையா, இது வந்து ஒட்டி இருக்கும். நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளீட் ஷீட் வந்து நல்லா ஒட்டிச்சு. இந்த ஹேர் கிளிப் இருக்கு இல்லையா, அதுவும் இந்த துணி காய வைக்கிற கிளிப்பும், ஏன்னா கொஞ்சம் கிரிப்னஸ்க்காக கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நம்ம அதை எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் வீடியோ அண்ட் டுட்டோரியல் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நாள் வந்து நான் லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். ஓகே டியர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேர் போ ரெடி ஆகிடுச்சி. எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. பாப்பாவுடைய ஃபேஸ் குட்டி ஃபேஸ், ஆனால் ஹேர் போ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. இருந்தாலும் டான்ஸுங்கும் பொழுது அவளுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு இந்த கலர் ட்ரெஸ்ஸு மேக்கப்பு இதெல்லாம் போட்ட பிறகு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அவள் ஹேர் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா போனி டெயில் போட்டிருக்கான். நாளைக்கு வந்து ஃப்ரீ ஹேருங்கும் பொழுது கொஞ்சம் பஃபியாக அழகாக இருக்கும். பாப்பாவுக்கும் இந்த மாதிரி ஃப்ரீ ஹேரு, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஹேர் போ இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ அவளுக்கு இப்படி இருக்குனால ட்ரெஸ்ஸிங்க்கு இப்படி இருக்குது பேண்ட் ஷர்ட்டுங்கிறதால. நாளைக்கு வந்து அவளுக்கு ஃப்ராகுங்கிறதால அது கொஞ்சம் நல்லா புஸ்ஸுன்னு பஃபியாக இருக்கும் இல்லையா, அப்போது வந்து இந்த ஹேர் போ வந்து நல்லா எடுத்து காட்டும். அதனால் நான் முடிஞ்சால் அந்த பிக்சர் வந்து ஆட் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து பேரண்ட் யாரும் அலௌடு இல்லை. ஓகே டியர்ஸ், நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Photos videos ஏதாவது எடுக்க முடிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு எடுத்து நெக்ஸ்ட் வர வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் எப்படி இருந்துச்சுன்னு. ஓகே டியர்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.